இந்த கொடுக்காப்புளி. ஏழைகளின் ஆப்பிள் என அழைக்கப்படக்கூடிய கொடுக்காப்புளி நம் உடலில் ஏற்படக்கூடிய பல சவாலான நோய்களையும் மிக எளிதில் குணமாக்கக்கூடியது என்றால் நம்ப முடிகிறதா? இனிப்பு, புளிப்பு, துவர்ப்பு என மூன்று சுவைகளை கொண்டது கொடுக்காப்புளி. கொடுக்காப்புளியில் பார்த்தீங்கன்னா vitamin A, vitamin C, vitamin B1, B2, B6, நார்ச்சத்து, இரும்புச்சத்து, கால்சியம், பாஸ்பரஸ், சோடியம் மற்றும் பொட்டாசியம் போன்ற சத்துக்கள் அடங்கியது கொடுக்காப்புளி. இவ்வளவு சத்துக்களை கொண்ட இந்த கொடுக்காப்புளியை நம்ம சாப்பிடும்போது நமக்கு கிடைக்கக்கூடிய நன்மைகள் என்ன மற்றும் குணமாகக்கூடிய நோய்கள் என்ன அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ மிக மிக பயனுள்ள இந்த வீடியோ வந்து ஃபுல்லாக பாருங்கள். அதுக்கு முன்னாடி நீங்கள் இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா வீடியோ கீழே இருக்கிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நாங்கள் எந்த வீடியோ அப்லோட் பண்ணாலும் உங்களுக்கு உடனடியாக கிடைக்கும். ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கக்கூடியது இந்த கொடுக்காப்புளி. அதிகப்படியான விட்டமின் சி மற்றும் ஆன்டி ஆக்சிடென்ட் கொண்டது இந்த கொடுக்காப்புளி. இது உடலில் இருக்கக்கூடிய வெள்ளையணுக்கள்.